துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் ஸ்ரீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நாம இதுக்கு முந்தைய பதிவு நிறைய பார்த்துருப்போம். அந்த பதிவிலிருந்து இந்த பதிவு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பதிவு, ரொம்ப ஜனரஞ்சகமான ஒரு ஜாலியான பதிவு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ திரைப்படத்தை நாம் விமர்சனம் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் மிகவும் எதிர்பார்த்த படம் நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய 50வது வருஷத்துடைய படம் Coolie.
இந்த படத்தை பற்றி ஒரு சாமானியனா நான் இந்த படத்தை பற்றி ஒரு அலசல் உங்களோடு விவாதிக்க இருக்கிறேன். இந்த படம் எப்படி இருக்கு, இந்த படத்தை நான் பார்த்துட்டு தான் இந்த விமர்சனம் பண்ணுறேன். சில பேர் வந்து பார்க்காமே இந்த விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் நான் இந்த படத்தை செகண்ட் டே பார்த்துட்டேன். அந்த பார்த்ததுனால அந்த படத்தை பற்றிய அபிப்பிராயம் தங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல இந்த கூலி படத்தினுடைய கதை ஒரு ஒன்லைன் ட்ரீட்மெண்ட் தான் அது. அதாவது Rajinikanth உடைய நண்பர் சத்யராஜ யாரோ கொலை பண்ணிட்டாங்க. அந்த கொலை பண்ண கேங்கை தேடி எப்படியாவது அவங்களை பழி வாங்கணுன்றதுக்காக அலையிற கதை தான் இந்த கூலின்ற படம். அதை ஒன்லைன் ட்ரீட்மெண்ட்டே இதுதான், நண்பனை கொலை செய்தவர்களை தேடும் கதை. அப்போ இந்த கதையில ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்கு. உண்மையிலேயே சில படங்கள்ல நாம எதிர்பார்த்ததெல்லாம் நடந்துன்னு இருக்கோம். ஆனா இந்த படத்துல அப்படி இல்லை. நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்லாம் ஏராளமா இருக்கு. அதுதான் அந்த லோகேஷ் கனகராஜ் டைரக்டருடைய சாமர்த்தியம். நம்மளை சீட்ல உட்கார வைக்கிறதுக்கே அந்த எதிர்பாராத ட்விஸ்டுகள் தான் காரணம். ஒரு ரசிகரை விரும்புகிற ஒரு டீம் எடுத்தாதான் இந்த மாதிரி படங்கள்லாம் ரஜினியை ஆத்மார்த்தமா பிக்சர்ல கொண்டாட முடியும். அப்படிப்பட்ட ஒரு டீம் கிட்ட நம்ம உச்ச ஸ்டார் வேலை செஞ்சதுனால இப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு என்டர்டெயின்மெண்ட் படம் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. சரி, இந்த படத்துல சிவாஜி படத்துல எப்படி Rajini கொஞ்சம் இளமையா தோட்டத்தோட இருந்தாரோ அதே ரஜினியை இந்த படத்துல பார்க்க முடியுது. ரொம்ப ஆச்சரியம். 74 வயசு அந்த சிவாஜி பட ரஜினியை அப்படியே டிட்டோவா இந்த படத்துல அந்த யங்ஸ்டரா இளமை துள்ளலோட இருக்கார். இதுக்கு முந்தைய படம் ஜெயிலர்ல கூட கொஞ்சம் சோர்வாகவும் களைப்பாகவும் கொஞ்சம் வயசான ரோலுன்றதால அந்த கெட்டப்பு நம்ம தெரியல, அதுல கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தார். ஆனா இந்த படம் எல்லாத்தையும் தாண்டி மிகவும் இளமையாக ரொம்ப ஜாலியாக ஹேண்டில் பண்ணியிருக்கார் அந்த படத்தை. முக்கியமா அவருடைய மேன்ஷன்ல ஒரு பாட்டு வருது. அது பேட்டை படத்தை பாட்டை ஞாபகப்படுத்தினா கூட அந்த பாட்டு மிகவும் ரசிக்கும்படியா இருந்தது. அந்த பாட்டுல Rajini ஆடுற டான்ஸு 74 வயசுல இப்படி ஒரு நடிகர் துள்ளி விளையாட முடியுமா? அருமையான துள்ளல், அருமையான ஸ்டெப்பு, அவரு உடம்புக்கு ஏத்த மாதிரி என்ன பண்ண முடியுன்றத நம்மளுக்கே அந்த டான்ஸை பார்க்கும்போது அவர் மேல ஒரு இனம் தெரியாத ரெஸ்பெக்ட் வருது.
அந்த டீம் பின்னாடி கோரஸாக ஆடுறது கூட கண்ணில் படல. ஆனால் அவர் என்ன செய்கிறாருன்றது தான் அந்த முதல் சாங், அந்த மேன்ஷனில் பாடுற பாட்டை ரசிக்க முடிகிறது. என்டையர் தேட்டருமே அந்த பாட்டை, அவருடைய டான்ஸை ரொம்ப ரசித்து பார்க்குறாங்க. இது ஒன்று. இப்படியே கதை போகும்போது அடுத்தபடியாக ஒரு பாட்டு வருது, மாளவிகா பாட்டு. இந்த மோனிகா பாட்டு, மாளவிகா இல்லை சாரி, மோனிகா பாட்டு. இந்த மோனிகா பாட்டில் திடீர்னு ஒரு ஞாபகம், ஒரு வெள்ளை துணியை நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்து அப்படி பளிச்சுன்னு இருக்கும். அது மாதிரி பூஜா ஹெக்டே சும்மா பளிச்சுன்னு இருக்காங்க. அந்த பாட்டே சும்மா வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்த துணி மாதிரி பளிச்சுன்னு இருக்குது. அந்த பாட்டை தொடர்ந்து பார்த்துக்கலாமே, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பாட்டினுடைய இசை, பேக்ரவுண்டு, நடனம், ட்ரெஸ்ஸு, அந்த ஸ்டெப்பு சூப்பர். அந்த பாட்டு ரொம்ப ஹிட்டு. எப்படி காவாலா பாட்டு அமைஞ்சுதோ அதே மாதிரி இந்த படத்துக்கு அந்த மோனிகா பாட்டு அமைந்து விட்டது. ரொம்ப சக்சஸ்ஃபுல் சாங். இந்த பாட்டை பார்க்கும்போது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி உள்ளத்தை அள்ளித்தான்ற ஒரு படத்துல ரம்பா வந்து அழகிய லைலான்னு ஒரு பாட்டு வரும். அந்த இளமை துள்ளலோட அதுக்கு ஈடுக்கு மேலே இந்த பாட்டு இந்த காலத்துல அப்படி ஒரு பாட்டு வந்திருக்கு. ரொம்ப தியேட்டரே சும்மா எழுந்து ஆடலாமா அப்படின்னு சீட்டு நுனியில உக்காந்துருக்கிற அளவுக்கு நம்மளை டெம்ப் பண்ணுது. அவ்வளோ டீசெண்டாக அந்த பாட்டு, அந்த மியூசிக், அந்த ரிதம் சூப்பராக அமைஞ்சிருக்குது. அதுவும் வரவேற்கத்தக்கது தான். இப்போ நான் சொல்கிற விஷயம்லாம் நிறைவான பாயிண்ட்டு. இப்போ இந்த படத்தில் நிறைகள் என்ன இருக்கிறதுக்காக ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். அதே மாதிரி அவர் நாகார்ஜுனா அவர் ரோலை பர்ஃபெக்டாக பண்ணிக்கிறார். வில்லன் ரோல், அதாவது ஜென்டிலான வில்லன், காக்கி சட்டில் எப்படி சத்யராஜ் ஜென்டிலான வில்லனாக இருப்பாரோ அந்த மாதிரி இந்த படத்தில் நாகார்ஜுனா ஒரு ஜென்டிலான வில்லன். ஆனால் பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம், இன்டைரக்டாக மோசமான பயங்கரமான வில்லன். ஆனால் அவர் நடை, உடை, பாவனை எல்லாம் ரொம்ப டீசெண்டாக இருக்கும். அவருடைய ரோல் அவர் கனக்கச்சிதமாக பண்ணியிருக்கார். அவருக்கு ஒரு சன்னு படத்தில். இங்கே தான் மெயின் ட்விஸ்டே. நாகார்ஜுனன் பையன் லைஃப்பில் இந்த கதையிலேயே ஹைலைட்டு ட்விஸ்டே அதுதான். யாருமே அந்த பையனுடைய கதையில், இந்த படத்தில் வர அந்த பையனுடைய கதையில் இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு யாரும் எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமாக சொல்ல முடியும். அந்த சஸ்பென்ஸ் சொல்லிட்டு அவங்க படம் உங்களுக்கு சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். அதை நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்பேற்பட்ட ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ நாகார்ஜுனாவும் தன் கடமையை செய்தே இருக்கிறார்.
அடுத்தபடி அந்த மலையாள வில்லன் சூப்பர். அவர் பார்க்கறதுக்கு சாதுவாக இருந்தாலும் படத்தில் பின்னி பெடல் அடிச்சுட்டு இருக்கிறார். எப்படி ஜெயிலரில் அந்த மலையாளி வில்லன் எப்படி பண்ணாரோ அதே மாதிரி இந்த மலையாள வில்லனும் சும்மா அமர்க்களப்படுத்தியிருக்கார் படத்தில். அப்பேற்பட்ட வில்லத்தனம். சத்யராஜே வில்லன், அந்த வில்லனுக்கு வில்லாதி வில்லனா இருக்கார் இவர். ஸோ அவருடைய போஷனையும் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார். இவ்வளவு நடந்திருக்கும் போது அந்த டீம்ல அந்த உபேந்திராவை மாத்திரம் ரொம்ப நேரமாக காணும். படம் போயிட்டே இருக்குது, இன்னும் உபேந்திரா வரவே உபேந்திரா வரவே இல்லையே நம்ம நினச்சிருக்கிற நேரத்தில் ஒரு சீன் ஒன்று வரும். அந்த சீனில் ஒரு வில்லன் சொல்லுவான் ரஜினியை பார்த்து, நான் இப்போ ஒரு விசில் அடிச்சேன்னா உன்னை சுற்றி இருக்கிற 18 பேரையும் எங்கள் ஆளுங்க தூக்கிடுவாங்கன்னு சொல்லுவான். அப்போ ரஜினிக்கு ஒரு கவுண்டர் டைலாக் இருக்குது. ஐயா, நான் ஒரு விசில் அடிச்சேன்னா என்ன நடக்குது நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, நீ சொன்ன மாதிரி 18 பேர் கிடையாது, என்னை சுற்றி 19வது ஆளும் ஒருத்தன் இருக்கான்னு சொல்லும்போது அந்த உபேந்திராவை கொண்டாடுவாங்க. பிரமாதமான ஃபைட்டு. அந்த உபேந்திரா 19வது ஆளாக வந்து அந்த ஃபைட்டு சும்மா அனல் தெரிக்குது. உபேந்திரா கன் பார்ட்டி. அந்த உபேந்திரா Rajini சண்டை போட்டு கூட இருந்து சண்டை போட்டு அந்த ரெஸ்பெக்டை Rajini கொடுப்பார். Rajini அவர் தோள் மேலே கை வைக்கும்போது அந்த கையை எடுத்து அவர் ஒரு முத்து கொடுத்துட்டு மறுபடியும் சண்டையை ஆரம்பிப்பார். சும்மா கிரேட். நம்மளுக்குலாம் அந்த சண்டையை பார்க்கும்போது அந்த உபேந்திராவுக்கும் ரஜினிக்கும் அந்த டீம் ஒர்க்கு எவ்வளோ அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நம்ம நல்லா தெரியும். ஸோ அந்த இடத்துல உபேந்திரா ஒரே சீன் தான், ரொம்ப சீன் கூட கிடையாது, ஒரே சீன் தான். அந்த ஃபைட்டு, அதை தொடர்ந்து சில காட்சிகள், அவ்வளோதான். அதுலேயும் அந்த உபேந்திரா நின்றுட்டார். படத்தில் ஹைலைட்டாக நிற்கிற ஒரு கேரக்டர் இருக்குது, அது நாகார்ஜுனோட பையனுடைய காதலி. மீண்டும் ஒரு சொர்ணாக்கா நம்மளுக்கு கிடைத்திருக்கிறார். யாருமே எதிர்பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட விக்ரம் படத்தில் நீங்கள் சொர்ணாக்காவை பார்த்துருப்பீங்க, இந்த படத்தில் அந்த சொர்ணாக்காவை நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ தெரியும் இந்த சொர்ணாக்கான்ற பேரை நான் யூஸ் பண்ணுறேன்னு, ஏன் யூஸ் பண்ண அப்போ உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் படத்தை பாருங்கள், மிகப்பெரிய ட்விஸ்ட். ஸோ இந்த படத்தில் அவங்க அவங்களுக்கு கொடுத்த ரோலை அழகாக பண்ணியிருக்காங்க. கடைசியில் அமீர்கான், சில படத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா, வில்லன் வந்து மிகப்பெரிய வில்லன், அவர் தான் வில்லாதி வில்லன், எல்லாருக்குமே பாஸ் அவர் தான் அமீர்கான். அவர் வந்து ஃபாரின்லேருந்து வரணும், அதாவது மெக்சிகோலேருந்து வரணும். அது வந்து சொல்லிக்கிட்டே பில்டப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பாஸ் வராரு பாஸ் வராரு பாஸ் வராருன்னு சொல்லுவாங்க. அது ஒரு காமெடி படத்தில் இதே மாதிரி ஓமக்குச்சி அவர் வந்து தாவூர் வரார் தாவூர் வராருன்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் ஒரு காமெடி சீன் வரும். அந்த காமெடி சீனில் தாவூது வரப்போறா தாவூது வரப்போறான்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த தாவூது வரும்போது ஒரு காட்டில் கறி வெட்டுற கத்தியோடு ஒரு ஆட்டை வச்சுக்கிட்டு ஓமக்குச்சி இருப்பார்.
இது காமெடி. இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை சீரியஸாக ஏற்படுத்தி இருக்கிறதுக்காக அந்த அமீர் கான் வந்து கடைசி வாய்ப்பு அவருக்கு தான். ஆனால் அமீர் கான் அவர் போர்ஷனை செஞ்சிருக்கார் தவிர அதில் ஒன்றும் பெரிய சுவாரஸ்யமான சம்பவம் எதுவும் இல்லை. என்னமோ அந்த ஃபைனல் வில்ல கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கிற ஏதோ ஒரு போர்ஷன் நடக்க போகுது, ஒரு பிரளயமே நடக்க போகுதுன்னு நினைக்கிற விஷயம் அப்படியே தலைக்கீழ போய் ஒரு 5 மினிட்ஸில் இவங்களோட அவர் மெர்ஜ் ஆகி இவங்களோட சேர்ந்து பீடி பிடிச்சிட்டு ஒரு பீடை கட்டி பீடி கட்டை வாங்கிட்டு போயிடுவார். கொஞ்சம் அது காமெடியாக தான் இருந்தது படத்தில் ஹைலைட்டு. இருந்தாலும் ஒரு காமெடித்தனம் இருந்தது, ஏன் இவரை இந்த அளவுக்கு யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இந்த படத்துக்கு அவர் தேவையே இல்லை, சாதாரணமாக யாரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த படத்தில் இவ்வளோ பெரிய ஆக்டரை இந்த மாதிரி உபயோகப்படுத்தியிருக்காங்க. இருந்தாலும் அவர் கடமையை அவர் செஞ்சிருக்கிறாரு. பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது அந்த காட்சி அமைப்பு, அந்த நாயோட ஒரு கயிறை கட்டி ட்ராவல் பண்ணி அதெல்லாம் காட்சி அமைப்பு நல்லா இருந்தது. மொத்தத்தை இந்த படம் வந்து Rajini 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 full and full Rajini படம் தாங்க. அதில் முக்கியமாக சொல்ல வேண்டிய கேரக்டர் சுருதி. இது வரைக்கும் கவர்ச்சி சுருதியாக பார்த்த கமலஹாசனுடைய மகள் ரொம்ப கண்ணியமான ரோலை பண்ணியிருக்காங்க. அந்த சுருதிக்கிட்டையும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, படம் பாருங்க தெரியும். சத்யராஜ் 3 பொண்ணு, அந்த பொண்ணு 3ல் ஒரு பொண்ணு சுருதி ஹாசன், அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் வைத்திருக்கிறார்கள். மொத்தத்தில் படம் ஃபுல்லாக அந்த ட்விஸ்ட்டு மாறி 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 வர்றதுனால படத்தில் நம்மளுக்கு ஒரு தொய்வு இல்லாமல் ஜாலியாக போயிட்டு இருக்கு படம். ஒரு 3 மணி நேரம் எப்படி போகுதுன்னு தெரியாத அளவுக்கு பாட்டு, சண்டை, டைலாக்கு, இந்த ஒத்த வரி டைலாக்லாம் Rajini பேசும்போது தியேட்டரே சும்மா அரங்கமே அதிருது, விசில் பறக்குதுன்ற மாதிரி அரங்கமே அதிருது. முடிச்சிடலாமா ஒத்த வரி, ஆரம்பிக்கலாமா ஒத்த வரி, அந்த மாதிரி ஒத்த வரி டைலாக்ல ஒரு சீன்ல வில்லன் வந்து சுருதி மேல கை வைப்பான். அப்போ அவன் சொல்லுவான், அந்த வில்லன், நீயா வரையா இல்லை நான் கண்ட இடத்துல கையை வச்சு இழுத்துட்டு போவோமான்னு கேட்பான். அப்போ ஒரு சைட்ல இருந்து ஒரு குரல் கேட்கும், வெயிடா கையை பார்க்கலாம். அதுதான் ரஜினியுடைய முதல் ஃபைட் சீனுக்கு என்ட்ரி. அப்பவே தெரிஞ்சிச்சு அனல் பறக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சும்மா அந்த சீன் அனல் பறக்கும். இந்த சண்டை காட்சிகள்லாம் இயல்பாக இருந்தாலும் தத்ரூபமாக இருக்குது. இந்த சண்டையில் அடிக்கிறதுலேருந்து அவன் விழறதுலேருந்து அந்த காஸ்டியூம் உடையிறதுலேருந்து ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். சண்டையில் புதுமை இல்லைனாலும் அந்த சண்டையை எடுத்த விதம் அப்ளாஸ் பெறுகிறது. Super super super. இந்த மாதிரி நிறைய காட்சிகள். இவ்வளோ நாளுக்கு அப்புறம் ரஜினியை ஒரு இளமையாக பார்க்கறது, பழைய பாட்ஷா தான் இதுக்கு தாய் ஸ்தானம்.
பழைய பாட்ஷா தாயின்னா அதுக்கு 2 குழந்தை பிறந்தது. ஒன்று ஜெயிலர், ரெண்டாவது குழந்தை இந்த கூலி. இன்னும் எத்தனை குழந்தை அந்த பாட்ஷாக்கு பிறக்குமோ தெரியாது, வரும். ஆனால் வந்தால் கூட இந்த படம் பாட்ஷா படம் போல இருந்தாலும் பார்க்கும்படி இருந்தது. இதெல்லாம் ரொம்ப நிறைவான பகுதிகள். இப்போ ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லைங்களா? குறைவான பகுதி, குறை சொல்லக்கூடிய பகுதிகள் என்ன இருக்குன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்குது. அதில் என்ன விஷயம்னா படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, அதனால் அதை நம்ம குறைன்னு சொல்ல முடியாது. படத்தில் நிறைய வன்முறை காட்சிகள் இருக்குது. செக்ஸி இம்மி அளவு கூட கிடையாது. குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய செக்ஸ் இல்லாத படம். காதல் கிடையாது, காமம் கிடையாது, செக்ஸ் கிடையாது, அவ்வளோ சுத்தமாக இருக்காங்க. ஆனால் வன்முறை காட்சிகள் ஏராளமாக அங்கங்கே இடம்பெற்றிருக்கிறது. உதாரணத்துக்கு நெத்தி பொட்டில் சுத்தியில் வச்சு அடிக்கிறது, ஒரு ராடை எடுத்து அந்த லேடியினுடைய தொண்டையில் குத்தி அந்த பக்கம் வர்றது, ஸ்க்ரூ டிரைவில் குத்தி அந்த பக்கம் வர்றது, ஏகப்பட்ட ஃபைட் சீனில் இந்த மாதிரி ரத்தம் கொப்பளிக்க கொப்பளிக்க இந்த மாதிரி வன்முறை காட்சிகள் அந்த படத்துக்கு தேவை அது. ஏன்னா இது ஒரு தாதா படம்னால அந்த படத்துக்கு தேவையான விஷயம்தான். ஆனால் நல்ல வேளை ஏ படம் கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா சின்ன வயசுலேயே இந்த படம் பார்க்குற குழந்தைங்கலேருந்து சின்ன வயசு பசங்களாம் இப்படி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை ஜெயிக்க முடியுமோன்னு தப்பாக போயிடக்கூடாது இல்லையா? அதனால் ஏ படம் கொடுத்ததால இந்த படத்துக்கு அந்த படத்தை ரசிக்கலாம். இப்படி அதே நேரத்தில் இந்த படத்தில் அவர் வந்து சத்யராஜுடைய மரணத்துக்கு மாலை போகிறதுக்கு வருவார் Rajini. அதான் ஃபர்ஸ்ட் சீன். அந்த மாலை போகிறதுக்கு வரும்போது சுருதிஹாசன் ஏன் இங்கே வந்தீங்க, வெளில போங்கன்னு சொல்லிட்டு மாலையை கடாசி வீசுவாங்க. இது வந்து ஏன் அப்படி Rajinikanth ஐ வெறுத்தாங்க அப்படின்னு சாதாரண டைலக்ட்ல படத்தில் வருதே தவிர அந்த ஸ்பாட்டில் அதை சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா புரிஞ்சிருக்கும். சிறிய சில இடங்கள்ல ஏன் இது நடக்குதுன்னு புரிஞ்சும் புரியாமல் போயிடுது, அழுத்தமாக புரியல. அதுல நியாயம் சொல்லியிருக்காங்க படத்துல, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே தான் வராங்க. நம்ம படம் பார்க்குற சுவாரஸ்யத்துல அதெல்லாம் ஸ்கிப் பண்ணி போறதுனால நம்மளுக்கு அது சில நேரங்களில் புரிஞ்சும் புரியாமல் போயிடுது. அந்த மாதிரி சில சில குறைகள் இருக்கு தவிர இந்த படத்துல மற்றபடி இந்த படம் ஜனரஞ்சகமான பொழுதுபோக்கான படம். இது ரஜினியுடைய மைல்ஸ்டோன், அவருடைய கிரீடத்தில் பதிக்கக்கூடிய ஒரு வைர கிரீடத்தில் இருக்கிற பதிக்கக்கூடிய ஒரு கோமேதகம். அதனால் இந்த படத்தை நீங்களும் போய் பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். படத்தில் வன்முறை காட்சிகளை நீங்கள் வந்து அதோட படத்தோடு கழட்டி விட்டுருங்க. படம் பார்ப்பதற்கு தான் தவிர அதை நடைமுறைப்படுத்துவதற்காக கிடையாது. அதனால் படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமாக இந்த படத்தை ஜாலி மூட்டில் போய் பாருங்கள். கதைன்ற விஷயத்தில் எதிர்பார்த்து போகக்கூடாது. ஏன்னா இந்த காலத்து பாசமலர், பாகப்பிரிவினை, இந்த மாதிரி கதை சொல்கிற காலம் இது கிடையாது. ஒரு பைசா கொடுத்தோமா அந்த படத்துக்குரிய ரிசல்ட்டு நம்மளுக்கு இருக்கணும். அதனால நாம கொடுத்த கூலி இந்த படத்தில் செரிக்கும்.
இதுவரை உங்களிடமிருந்து கூறிக்கொண்டிருப்பது உங்கள் சீனிவாசன் நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.